சற்றுமுன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் முக்கியமான தகவல் வெளியுள்ளது. அது என்ன பார்க்க போகிறோம். நீ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் புதிதாக ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பம் செய்தவர்களுக்கு ரேஷன் கார்டு வழங்கும் பணிகள் தீவிரமாக நடந்து வருகிறது. புதிய மகளிர் உரிமைத்தொகை விண்ணப்பங்கள் எப்போது வேண்டுமானாலும் சேர்க்கப்படலாம் என்பதால் இந்த பணிகள் வேகமாக நடந்து வருகிறதாம். தமிழ்நாட்டில் கடந்த சில மாதங்களில் பல லட்சம் பேர் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்து இருந்தன. இப்படி தமிழ்நாட்டில் புதிதாக திருமணமானவர்கள், புதிதாக குடியேறியவர்கள், தனி வீடு பிரிந்தவர்கள் பலர் ரேஷன் கார்டுகளை வாங்க தொடங்கியுள்ளன. இப்படி ரேஷன் கார்டு வாங்க விண்ணப்பித்தவர்கள் ஒருவர் இருவர் இல்லை, மொத்தமாக இரண்டு புள்ளி எண்பது லட்சம் பேர். இதில் இதுவரை ரேஷன் கார்டு வழங்கப்படாத மீதமுள்ள ரேஷன் கார்டுகள் அடுத்த இரண்டு வாரங்களில் பெரும்பாலும் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளில் சென்று பொருட்கள் வாங்குபவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்துள்ளது. அதன்படி ரேஷன் கடைகளில் தற்போது வரை விண்ணப்பித்த இரண்டு புள்ளி எண்பது லட்சம் பேரில் ஐம்பது முதல் அறுபது ஆயிரம் பேருக்கு புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்படவில்லை. மீதமுள்ள பேருக்கு மட்டுமே வழங்கப்பட்டு உள்ளது. ரேஷன் கார்டில் இருந்து பெயர் சேர்ப்பு, பெயர் நீக்கம் செய்வதற்கு புதிய முறை கடைபிடிக்கப்படுவதால் மக்கள் அவதிப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதனால் சில தாமதங்கள் ஏற்பட்டன. இந்த தாமதங்கள் களையப்பட்டு தற்போது ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டு வருகிறது. இவர்கள் விண்ணப்பங்களை மேற்கொண்டு ஒரு வருடத்திற்கு மேல் ஆகிறது. ஆனால் இவர்களுக்கு ரேஷன் கார்டு கொடுக்கப்படாமல் போனதற்கு காரணம் லோக்சபா தேர்தல். லோக்சபா தேர்தல் விதிகள் காரணமாக ரேஷன் கார்டுகளை கொடுக்க முடியவில்லை. அதன் சரிபார்ப்பு பணிகளை செய்ய முடியவில்லை. இப்போது அதெல்லாம் முடிந்து ரேஷன் கார்டுகளை கொடுக்கப்பட்டு வருகின்றன. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்மார்ட் கார்டு வடிவில் வழங்கப்படுகின்றன. ஆனாலும் இன்னும் பலருக்கு ரேஷன் கார்டுகளை வழங்கவில்லை. புதிய விண்ணப்பங்களை ஆய்வு செய்யவில்லை என்று புகார்கள் உள்ளன. அதாவது புதிய முறைகள். இந்த நிலையில் ரேஷன் கார்டில் இருந்து பெயர் சேர்ப்பு, பெயர் நீக்கம் செய்வதற்கு புதிய முறை கடைபிடிக்கப்படுவதால் மக்கள் அவதிப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது.
புதிய முறைப்படி ரேஷன் கார்டில் இருந்து பெயர் நீக்க வேண்டும் என்றால் அதற்கான ஆவணங்களை கொடுக்க வேண்டும். உதாரணமாக, திருமணமாகி பெயர் நீக்கி புதிய ரேஷன் பெற அவர்கள் திருமண சான்றிதழ் கொடுக்க வேண்டும். இறப்பு காரணமாக பெயர் நீக்கம் செய்ய சான்றிதழ் கொடுக்க வேண்டும். தவறாக நீக்கப்பட்ட பெயர்களை மீண்டும் சேர்க்க நேரடி சோதனை செய்யப்பட வேண்டும். நேரடியாக சோதனை செய்து அந்த நபர் உள்ளார் என்பது என்று கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு பெயர் சேர்க்கப்படும். ஆனால் இந்த புதிய முறைப்படி கார்டுகளை சேர்க்கவும் நீக்கவும் மிக கடுமையாக செயல்முறைகள் பின்பற்றப்படுகின்றன. மக்கள் அவ்வளவு எளிதாக இந்த முறையில் கார்டுகளை வாங்க முடியவில்லை. அதேபோல் பெயர் நீக்கமும் சேர்ப்பும் இதில் மிகவும் கடுமையாக உள்ளது. இதன் காரணமாக புதிதாக ரேஷன் கார்டு விண்ணப்பித்த பலருக்கு ரேஷன் கார்டு கிடைக்கவில்லை என்று கூறப்படுகிறது. புதிய ரேஷன் கார்டு ராமீதம் உள்ள பல பேருக்கு ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட வேண்டும். இதற்காக ஸ்மார்ட் கார்டு அச்சடிக்கும் பணிகள் நடந்து வருகின்றன. புதிய ரேஷன் கார்டுகளை வழங்க இன்னும் இரண்டு மாதங்கள் ஆகும் என்று கூறப்படுகிறது. மார்ச் முதல் வாரத்துக்குள் பெரும்பாலும் விடுபட்ட நபர்களுக்கு புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டு விடும் என்று தகவல் வருகின்றன. ஆனால் அவர்களும் உடனே ரேஷனில் பொருட்களை வாங்க முடியாது. அவர்களுக்காக புதிய லிஸ்ட் தயாராக பின்பே ரேஷனில் பொருட்கள் வாங்க முடியும் என்று ரேஷன் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் வீடுகளுக்கு மின்சாரம் இலவசம், ரூபாய் எழுபத்தி எட்டு ஆயிரம் மானியம், மத்திய அரசின் சூப்பரான திட்டம். அது தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது வீடுகளுக்கு இலவச மின்சாரம் வேண்டும் என்பவர்களுக்கு பிரதம மந்திரியின் சூரிய வீடு இலவச மின்சார திட்டம் பொருத்தமாக இருக்கும். அதாவது வீடுகளில் சோலார் பேனல் நிறுவி அதன் மூலம் இலவச மின்சாரம் பெற்றுக் கொள்ளலாம். இந்த திட்டத்தை நிறுவப்படுபவர்களுக்கு மத்திய அரசு சார்பில் அதிகபட்சம் ரூபாய் எழுபத்தி எட்டாயிரம் மானியமும் வழங்கப்படுகிறது. சூரிய சக்தியை பயன்படுத்தி வீடுகளுக்கு மின்சாரம் வழங்கும் திட்டமான பிரதம மந்திரியின் சூரிய வீடு இலவச மின்சாரம் திட்டம் மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்களால் இருபத்தி ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தொடங்கி வைக்கப்பட்டது. மத்திய அரசின் நிதி உதவியுடன் இத்திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் ஒரு கோடி வீடுகளுக்கு சூரிய தகடுகள் பொருத்தி இலவச மின்சாரம் உற்பத்தி செய்ய திட்டமி திட்டமிடப்பட்டுள்ளது. பிரதம மந்திரியின் சூரிய வீடு இலவச மின்சார திட்டத்தின் சிறப்பு அம்சங்கள் என்னவென்றால், மின் இணைப்பு வைத்திருக்கும் அனைத்து வீடு உரிமையாளர்களும் விண்ணப்பிக்கலாம். திட்டத்திற்கு தேவையான நிதி இல்லை என்றால் கடன் வசதி பெற்று கொள்ளும் அம்சமும் உள்ளது. இத்திட்டத்திற்கு வங்கிகள் மூலம் உடனடியாக கடன் பெறலாம். மேலும் இத்திட்டத்திற்கு மத்திய அரசால் மானியம் வழங்கப்படுகிறது. ஒரு கிலோவாட் முப்பதாயிரம், இரண்டு கிலோவாட் அறுபதாயிரம், மூன்று கிலோவாட் அதற்கு மேல் எழுபத்தி எட்டாயிரம் வரை மத்திய அரசு மானியம் கொடுக்கிறது. பிரதம மந்திரியின் சூரிய வீடு இலவச மின்சார திட்டத்தில் மேற்கூறப்பட்ட மானியம் நுகர்வோரின் வங்கிக் கணக்கில் நேரடியாக சூரிய திட்ட பணிகள் முடிவுற்ற ஏழு நாட்களிலிருந்து முப்பது நாட்களுக்குள் செலுத்தப்படும். ஒரு கிலோவாட் சூரிய தகடு ஒரு நாளில் நான்கு முதல் ஐந்து யூனிட்கள் வரை உற்பத்தி செய்யும். நுகர்வோர் செய்யும் முதலீடு குறுகிய காலத்தில் திரும்ப பெறலாம். இத்திட்டத்தில் விண்ணப்பிக்க மத்திய அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளம் அல்லது செயலி உள்ளிட்ட ஏதேனும் ஒரு முறையில் பதிவு செய்யலாம். Registration P M Suryaghar dot government dot in என்ற இணையதளம் மூலமாக கொடுக்கப்பட்டுள்ள இந்த இணையதளம் மூலம் பதிவு செய்யலாம். ஆப்களில் முன்பதிவு செய்கிறீர்கள் என்றால் பி எம் சூரியகர் என்ற செயலி மூலமாக கியூஆர்டி பி எம் சூரியகர் என்ற செயலி மூலமாக முன்பதிவு செய்யலாம். எனவே பொதுமக்கள் இத்திட்டத்தை பயன்படுத்தி தங்களது இல்லத்தில் சூரிய தகடுகள் பொருத்தி கொள்ள கேட்டுக்கொள்ளப்படுகிறார் கேட்டுக்கொள்ளப்படுகின்றன. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.